ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்டெஃபி. எத்தனை பேத்துக்கு இந்த சிக்கன் கல்லீரல் பிடிக்கும்? எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதை வச்சு இன்றைக்கி எப்படி ஒரு வறுவல் செஞ்சிடலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அதிலே ஒரு பெரிய வெங்காயம் சாப் பண்ணதும் 2 மிளகாவும் ஆட் பண்ணி நல்லா வதக்கின பிறகு அதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சீரகத்தூள், வத்தத்தூள், சிக்கன் பொடி இவ்வளோ ஆட் பண்ணி 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்த பிறகு அதிலே கழுவி வச்சுருக்க கல்லீரல் ஆட் பண்ணி 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. அதுக்கு இப்போ தேவைப்படுற உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. வதக்கினாலே தண்ணி அதில் உள்ளது வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் இது வந்து வேக கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் சிம்லேயே வச்சு நல்லா வேக வைங்க. சிம்லேயே வச்சிங்கனாலே கொஞ்சம் நேரத்தில் ஒரு 20 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவைப்படுற கரம் மசாலா ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியில் இறக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பெப்பர் தூக்கலாக தூவி மல்லியில கருவேப்பிலை ஆட் பண்ணி இறக்குனீங்கன்னா செம்ம டேஸ்டான சிக்கன் கல்லீரல் வறுவல் ரெடி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.